நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, சந்திர பகவானை தான் நம்ம பார்க்க போறோம். ஏன் சந்திர பகவானை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, யாருடைய ஜாதகத்தில் சந்திரன் எங்க அமர்ந்தாலுமே அதுல ஒரு பயம் இருக்கும், கண்டிப்பா பயம் இருக்கும். ஒருவரோட ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு ஸ்தானத்துல சந்திரன் இருக்காருன்னு பாத்தீங்க, அவங்க வீட்டுக்குள்ள நீங்க நுழைஞ்சாவே அந்த வீட்டுல ஒரு சலசலப்பு இருக்கும். சந்திரன்னா சலசலப்பு. கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா யாராவது சத்தம் போட்டு கத்தி பேசிட்டு இருப்பாங்க. இல்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாக்குவாதங்கள் போயிட்டே தான் இருக்கும். இல்ல நகைச்சுவையா பேசினா கூட அந்த வீட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்த வீட்டை நீங்க கிராஸ் பண்ணா கூட சத்தம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன் இந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் இப்படி கத்தின்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவா. அப்போ சந்திரன்னா என்ன? சந்திரன்னா மாற்றம், சந்திரன்னா ஏமாற்றம். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் யாரோட சேர்ந்தாலும் சரி, இல்ல சந்திரன் யாரை போய் தொட்டாலும் சரி, அந்த கிரகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு சேதாரம் இருக்கும். சந்திரன் சேதாரம் மட்டும் இல்ல, ஜாதகத்துல சந்திரன் ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சந்திரன் பதினஞ்சு நாளைக்கு வளர்பறையா இருக்கும், பதினஞ்சு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா தேய்பிறையா இருக்கும். அப்போ சந்திரன் அப்படின்னாவே மேக்சிமம் யாரெல்லாம் சந்திர நட்சத்திரத்துல இருக்காளோ அவளுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா மனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மனசா இருக்காது. ஏதாவது டிப்ரெஷன் இருந்துட்டே இருக்கும். இப்போ ஒரு மாதிரி பேசுவாங்க, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனசு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த மென்டல் டிப்ரெஷனா யோசிச்சுட்டு இருக்கும். ஏன்னா சந்திரன்னாவே மனம் பேதலிப்பு தான். ஒரு நல்ல விஷயமா இருந்தா கூட அதை கூட அவங்க வந்து சந்தோஷமா எடுத்துக்க முடியாம ஒரு போராட்டமா இருக்கும். அப்போ சந்திரன் அப்படின்னாவே ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா அவர் ஒரு வீட்டுல வந்து நிலையா தங்கவே மாட்டார். இன்னைக்கு ஒரு வீட்டுல இருப்பார், மறுபடியும் இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீட்டுல இருந்துட்டு இருப்பார். அப்போ உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சந்திரன் எங்க இருந்தாலும் அதுக்கு என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகளை நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்க்க போறோம். மேக்சிமம் சந்திர திசை வந்துட்டாவே எல்லாத்துக்குமே ஒரு பய உணர்வை கொடுத்துருவார். நான் சொல்றது சந்திர மகா தசையா, ரொம்ப கவனமா இருங்க. சந்திரன் அப்படின்னா தாய்மை அடைந்த பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள், அம்மா, மாமியார் இவாளெல்லாம் குறிக்கும். அப்ப சந்திர திசை வந்துட்டாவே பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மேக்சிமம் தலையிடக்கூடாது. ரொம்ப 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 வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அது பெண்கள்கிட்ட நீங்க அணுகிற முறை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 டீசன்சியா இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த சந்திர திசை ஒரு மனுஷனை புரட்டி போட்டுரும். அப்ப என்ன பண்ணணும்? ஒன்று, அந்த வீட்டு பெண்கள் அவமானப்படுவார்கள். அப்படி இல்லைன்னா நான் அந்த அவ வேற பெண்கள் அவமானப்படுத்திடுவா. இதுதான் சந்திர மகா திசையோட ப்ராப்ளம்ஸ். அப்போ ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சந்திரன் நித்திய கிரகம், சந்திரன் பொருளாதார கிரகம், அதெல்லாம் மேக்சிமம் ஓகே தான். ஆனால் சந்திர தசை நடந்துட்டாவே இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப வார்த்தைகள்ல கவனமாக இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தாவே மேக்சிமம் அவளுடைய மேரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருப்பு திருமணமா இருக்கிறது நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன். அது கட்டாயமா அப்படி நடக்கிறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். காலத்திற்கு நான்காம் இடத்துல சந்திரன் வந்து ஆட்சி ஆயிடுவார், நல்ல விஷயம். காலத்திற்கு எட்டாம் இடமான விருச்சகத்துல சந்திரன் வந்து நீச்சம் ஆயிடுவார். அப்போ எட்டாம் இடம் தான் மாங்கல்யஸ்தானம், எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல சந்திரன் நீச்சம் ஆகிறதுனாலதான் ஒரு நடுக்கம், சந்திரனாவே ஒரு நடுக்கம், சந்திரனாவே ஒரு பயம். சந்திரன் வந்து உடலையும் மனசையும் சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதனால சந்திர திசை நடக்குது, சந்திர புக்தி நடக்குது அப்படின்னா கவனமா இருக்கணும். மேக்சிமம் ஒருத்தருக்கு சந்திர திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கவனமா இருக்கணும். அதுலயும் வந்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் யாருக்கெல்லாம் சந்திர தசை நடக்கிறதோ, மேக்சிமம் சந்திரனோட தசை வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருடம். இதிலும் எக்ஸாக்ட்லி அந்த பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ள யாரெல்லாம் சந்திர தசைக்குள்ள மாற்றாலோ லாக் ஆகிறாளோ அவெல்லாம் வந்து கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தசை பதினெட்டு டு முப்பத்தி நாலுக்குள்ள காலப்பகையா வேலை செய்யும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி சந்திர தசையில குருபுக்தி நடக்கும்போது ரொம்ப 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 கவனமா இருக்கணும். தேவையில்லாம ஏதாவது ஒரு இஷ்யூஸ்ல போய் மாட்டிடுவோம், ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப அந்த சந்திர மகாதசை நடக்கிறவ வந்து பாத்தீங்கன்னா குருவின் நட்சத்திரங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். புனர்பூஷம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மேக்சிமம் இந்த நட்சத்திரம் உள்ளவாளை வந்து இவாளுக்கு திருமணம் பண்ணாம இருந்தீங்கன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ சந்திரனை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகலாம். இப்ப நாம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி தசாபக்தி நடக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து ஒரு தீபம் போட்டுட்டே இருக்கணும். கட்டாயமா உங்களுக்கு சந்திர மகா தசை நடக்குதா, அது காலப்பகா தசையா வேலை செய்யும். காலப்பகைனா கொல்லக்கூடிய பகை, கொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு அர்த்தம். அப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்குண்டான நிவர்த்தி பரிகார வழிபாடுகளை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். என்ன பண்ணணும், உங்க வீட்டுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லெண்ணெய் தீபம் எரிஞ்சுட்டே இருக்கணும். எப்போ போய் பார்த்தாலும் அந்த தீபம் அணையா தீபமா இருந்துட்டு இருந்தா இந்த காலப்பகை திசை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்சிமம் கட்டுக்குள்ள வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சந்திர மகா தசை நடக்குதா, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திங்கக்கிழமையும், அதாவது மண்டே, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல சந்திரன்னா பத்து வருடம் அப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையில் பத்து நெய் தீபம் போட்டுண்டு வாங்கோ. தொடர்ந்து திங்கக்கிழமைனா பத்து மேக்சிமம் ஒரு தீபம் எரிஞ்சுட்டு இருக்கணும். திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் பத்து நெய் தீபம் பத்து நெய் தீபம் எரிஞ்சுட்டு இருக்கணும். தீபம் போடாமல் இருக்கப்படாது. அன்னைக்கு ஸ்பெஷலாக நெய் தீபம் போடுங்கோ. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, வாக்கப்பல்ல என்ன கோவில் இருக்கோ மேக்சிமம் சிவாலயத்துக்கு போயிடுங்கோ. சிவாலயத்தில் போயிட்டு அங்கே நடக்கிற பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி தானம் கொடுங்க. அன்னைக்கு அன்னதானம் நடக்குதா, அந்த அன்னதானத்திற்கு நீங்கள் பச்சரிசி கொடுக்கலாம். நெய்வே நெய்வேத்தியம் நடக்குது இல்லையா, அப்போ அந்த நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் பச்சரிசி கொடுத்தேன்னா அதையும் அவள் பயன்படுத்திக்குவா. இதெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, சந்திரன்னா பச்சரிசி, மேக்சிமம் அரிசி, அதில் பச்சரிசி அவளுடைய தானியம். ஏன்னா இப்போ நெல் வந்து அதிகப்படியாக கிடைக்காது. அப்படிங்கிறச்ச நீங்கள் பச்சரிசியை வந்து வாங்கி கொடுத்தேன்னா இந்த சந்திரனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் படிப்படியாக விலகும். இதெல்லாம் நீங்கள் செய்யறச்ச இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பர்சன்ட்டுக்கு ஒரு டென் பர்சன்ட் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ அந்த டென் பர்சன்ட் செய்யும் போதே உங்களுக்கு இந்த சந்திரனோட காலப்பக தசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்குள்ளே வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்கும். மேக்சிமம் அன்னதானம் பண்ணணும், பச்சரிசியில் அதில் செய்யறச்ச கலந்துக்கோங்க, இல்லை நைவேத்தியத்துக்கு கொடுத்துடுவாங்க. இப்படியெல்லாம் தொடர்ந்து செய்ய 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 உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் எப்போவுமே சொல்றது, சந்திரமகாதரசு நடக்குதா திருவண்ணாமலையில் கிரிவலம் போங்க. இல்லை திருவண்ணாமலை போக முடியலையா, உங்கள் ஊர் பக்கத்தில் என்ன ஆலயம் இருக்கோ அதை வந்து கிரிவலம் மாதிரி நீங்கள் அப்படி நடந்துட்டு வாங்கோ. அப்படியெல்லாம் நீங்கள் செய்யறச்ச அந்த சந்திரனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகும். அம்மா, மாமியார், தாய்மை அடைந்த பெண்கள் இவாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவாட்ட வந்து வார்த்தைகள்ல ரொம்ப தெளிவாக மரியாதையாக பேசணும். இப்படிலாம் செய்யறச்ச அந்த சந்திரமகாதசா உங்களுக்கு விலகும். சந்திரன்னா நீர்மோர் தான். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு தடவை பச்சரிசியை வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு கொடுங்கோ, நெய்வேத்தியத்துக்கு கொடுங்கோ, ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீர்மோர் தானம் கொடுக்கலாம். எந்த விஷயமும் பெரியவர்கள் சொன்னது வந்து பொய்யா போனதே இல்லை. ஏன் வந்து திருவிழாக்களில் வந்து நீர்மோர் கொடுக்குறா? எல்லாம் இந்த மாதிரி தோஷம் விலகிறதுக்காக தான். அப்போ இந்த மாதிரி பரிகாரங்கள்ல நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 சந்திரனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் நமக்கு படிப்படியாக விலகின்றிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லைவ் ப்ரோக்ராம் போட்டுன்னு இருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.